செய்திகள் வாசிப்பது திவ்யா ரகு. தூய்மை பணியாளர்களுக்கு தீபாவளி பரிசு பொருட்கள் வழங்கும் விழா. தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் ஆசியுடன் திருப்பூர் மாநகராட்சி வடக்கு மாவட்ட திமுக வடக்கு மாநகரம் பதினைந்து வேலம்பாளையம் பகுதி கழகத்திற்குட்பட்ட பத்தாவது வார்டு திமுக நிர்வாகியான கோட்டாபாலு மற்றும் மாமன்ற உறுப்பினருமான திருமதி பிரேமலதா கோட்டாபாலு அவர்கள், திருப்பூர் மா மத்திய மாவட்ட கழக செயலாளர் தெற்கு தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் க செல்வராஜ் எம்எல்ஏ, வடக்கு மாவட்ட செயலாளர் மாநகராட்சி மேயர் ந தினேஷ்குமார், வடக்கு மாநகர செயலாளர் இ தங்கராஜ், பகுதி செயலாளர் கோ ராமதாஸ், ஒன்னாவது மண்டல தலைவர் திருமதி உமா மகேஸ்வரி சிட்டி வெங்கடாச்சலம் ஆகியோரின் ஆலோசனைப்படி திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், துப்புரவு பணியாளர்கள், கொசு மருந்து அடிப்பவர்கள், உப்பு தண்ணீர் நல்ல தண்ணீர் டேங்க் ஆபரேட்டர்கள் மற்றும் மின்விளக்கு சரி செய்பவர்கள், ஆட்டோ டிரைவர்கள் மற்றும் வேன் டிரைவர்கள் ஆகிய ஆண்கள் அனைவருக்கும் பேண்ட், ஷர்ட், பட்டாசு, ஸ்வீட் பாக்ஸ் மற்றும் பெண்களுக்கு புடவைகள், பட்டாசு, ஸ்வீட் பாக்ஸ் முன்னூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு தீபாவளி பரிசு பொருட்களை வழங்கினார். இந்த நிகழ்வில் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.